அல்லாஹ் பாலி, என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுறேன், உனக்காக பேசுறேன். அமைதியா கொஞ்சம் கேளு, அவசரப்படாத, பொறுமையா கேளு, நிதானமா கேளு, நம்பிக்கையா கேளு. நான் இப்போ வியாபாரத்தில் பெரிய கஷ்டத்தில் இருக்கிற அப்படின்னு நீ நினைச்ச, அப்படிதானே? அந்த கவலையிலேருந்து வெளியில் வா. இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு. மனசு உனக்கு நொந்து இருக்குது. இப்போ பாபா என்னால் இதை நடத்த முடியலை, இந்த நிறுவனத்தை நடத்த முடியலை அப்படின்னு உன் மனசு சொல்லுது, அப்படிதானே? ஆனால் நான் சொல்கிறேன் உனக்கு, நீ தோக்கிற பிள்ளை இல்லை, நீ தோத்துக்கிட்டு இல்லை, ஜெயிக்க போகிற. அதுக்கு தான் இந்த மாதிரி சோதனைலாம் வருது. ஒரு நிறுவனத்தை நடத்துறது அப்படிங்கிறது சுலபம் இல்லை அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் உனக்கு இந்த நிறுவனத்தை பற்றி நல்லா தெரியும். சில நேரத்தில் லாபம் இருக்கும், சில நேரத்தில் நஷ்டம் இருக்கும். அது சகஜம். அது வாழ்க்கையை மாதிரி தான். வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்லது நடக்கும், சில நேரங்களில் அல்லது நடக்கும். மழை, வெயில், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் பயிர் வளருது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த வெற்றியும் தோல்வியும் ரெண்டுமே சேர்ந்து தான் உனக்கு அனுபவமாக வரும். அந்த அனுபவத்தை வச்சு நீ பெரிய ஆளாக வர முடியும். போன மாதிரி இல்லை, நீ முதல்ல இருந்தே அந்த மாதிரி இல்லை. அப்போ வெறும் கையில் இருந்த, இப்போ ஏதோ ஒரு நிறுவனம் இருக்குது. அப்போ ஒன்றும் தெரியாமல் இருந்த, இப்போ ஏதோ உனக்கு தெரியுது, தெரியுது இல்லையா? அந்த மாதிரி இப்போ நீ திணற பற்றியா? அந்த மாதிரி திணறக்கூடாது. இப்போ என்கிட்ட இன்னொன்று இருக்குது, என்கிட்ட இந்த ஒரு திறமை இருக்குது, என்கிட்ட அனுபவம் இருக்குது, என்கிட்ட ஒரு களம் இருக்குது அப்படிங்கிறத நீ முழுசாக நம்பணும். அந்த திணறல் சாதாரணமானது இல்லை, அது ஒரு மாற்றத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு அடையாளம் அப்படின்னு நீ நினைக்கணும். நீ சொல்கிற ஊழியர்கள்லாம் என் கூட வேலை செய்கிறவங்க ஒத்திசைவாக இல்லை, வாடிக்கையாளர்கள் கூட குறைஞ்சி போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற. அது பரவாயில்ல, பரவாயில்ல. பழையது போச்சுன்னா புதுசாக வரும் அப்படின்றத நம்பிக்கையாக நினைக்கணும். சோர்ந்து போகக்கூடாது. நீ நினச்சி பாரு, நான் உன் கூட இருக்கிறேன், எப்பவும் இருக்கிறேன், எப்பவும் இருப்பேன், எப்பவும் இருப்பேன். நீயே உன்னுடைய மனசை சாந்தப்படுத்தணும். நீ முதல்ல சாந்தியை தேடணும், சமாதானமாக இருக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் தானாக உன்னை தேடி வரும். அப்போ தான் தீர்வு அப்படிங்கிறது வரும். பணம் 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 இல்லைன்னு கவலைப்படாத. நம்பிக்கை நம்பிக்கை தான் பணத்தை கொடுக்கும்.
அதுதான் பெரிய மூலதனம். தைரியம்தான் பெரிய லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மி இருந்துச்சுன்னா எல்லா லக்ஷ்மியும் உங்கள்கிட்ட தேடி வரும். ஒவ்வொரு நாள் காலையிலையும் எந்திரிச்ச உடனே சொல்லு, அப்பா நீயே இந்த நிறுவனத்துடைய தலைவன், நான் இந்த நிறுவனத்துக்கு ஊழியன். அப்படி சொல்லும்பொழுது மனசை தொட்டு சொல். அப்புறம் ஒரு சின்ன நிம்மதி உனக்கு வரும், நிம்மதி உனக்கு வரும். இந்த நிறுவனமும் உன்னுடையது, என்னுடைய குடும்பமும் உன்னுடையது, என் குடும்பத்தில் நீயும் ஒருத்தராக இருக்கிறப்பா அப்படின்னு நீ சொன்னேன்னா என் மனசை நீ தொட்ட மாதிரி ஆயிடும். நீ நல்ல மனசு இருக்குது, உனக்கு நல்ல மனசு இருக்குது, நீ உழைக்கிற, நேர்மையாக நடத்துகிற, அதுக்காகத்தான் உனக்கு சோதனையை கொடுக்கிறாரு கடவுள். அந்த சோதனையை, அந்த கர்மாவை என்னால் நீக்க முடியும். சோதனை வந்துச்சுன்னா அது தோல்வி அப்படின்னு இல்லை, நான் உன்னை இன்னும் வலிமையாக மாத்துறேன் அப்படின்னு தான் நீ புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்குச்சுன்னா விழுந்து விழுந்து போயிடும், அடிக்கடி விழுந்து போயிடும் இல்லையா? ஆனால் அது விழுந்த பிறகு எழுந்து நின்னா தான் நடக்க கற்றுக்குது. அந்த மாதிரி தான் நீயும் கூட. இப்போ நீ விழுந்த மாதிரி தோணுது உனக்கு, ஆனால் ஒரு தாய்க்கு தெரியும் இந்த பிள்ளை எந்திரிச்சு ஓடும், நடக்கும், நிமிர்ந்து நிற்கும், உயரமாக வளரும் அப்படின்னு அந்த தாய்க்கு தெரியும். அதுதான் நீ நிலையாக நிற்ப, நிலையாக நிற்ப. நீ ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வர்றன்றது உனக்கு தெரியல. நாளைக்கு நீ பெரிய மாற்றத்தோட வளரும்போது அப்போ நினைப்ப, அப்பா சொன்னது உண்மை அப்படின்ட்டு. இன்னைக்கு நீ நல்ல ஒரு முடிவை எடு, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செயலை செய், அதுதான் நாளைக்கு பெரிய ஒரு மரமாக வளரும். நீயே உன்னுடைய அந்த ஊழியர்களோட அவங்களோட சேர்ந்து அன்போட பேசு. அவங்கள எப்பவும் குறை சொல்லாத, குறையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குதுன்றதை புரிஞ்சிக்கோ. அவங்களுக்கு பயம் இருக்கும், சந்தேகம் இருக்கும், சந்தேகம் இருக்கும். நீதான் தலைவன். உன்னுடைய அமைதி, உன்னுடைய நம்பிக்கை அவங்களுக்கு ஒரு நல்ல உத்வேகத்தை தரும், ஆற்றலை தரும். நீ சொல்வதற்குள்ளார, ஏதாவது சொல்றதுக்குள்ளார என்னுடைய அருள் அந்த வார்த்தையில் இருக்கும். அதனால நல்ல வார்த்தையை பேசு. நாம முடியலை அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன்னா அந்த நிமிஷம் உனக்கு தோல்வி. என்னால் முடியும், நம்மளால் முடியும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே வா, அப்போ எல்லாமே முடியும். என் அன்பு பிள்ளையே, வியாபாரம் மட்டுமல்ல, வாழ்க்கையிலையும் கூட நினச்சி பாரு. பல தடவை நீ கஷ்டப்பட்டா அப்போ நான் இருந்து காப்பாற்றிருக்கேன் இல்லையா?
அப்பவும் நான் இருந்தேன், அப்பவும் நான் உன்னை விடலை, இப்போவும் நான் விடலை, எப்பவும் நான் உன்னை விட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் உன் பக்கத்திலேயே இருப்பேன். நீ பாரு, நீ பாரு, ஒரு நாளைக்கு நல்ல உயரத்துக்கு வருவ. அடுத்த சில மாதங்களில் உன்னுடைய பணி அப்படியே தலைகீழாக மாறும். உன்னுடைய நிறுவனத்தில் மீண்டும் ஒரு ஒளி வரும் அப்படிங்கிறத நம்பு. நீ நினைச்சுப்பார். வெற்றி அப்படிங்கிறது உடனே வராது. ஒரு படத்தில் வெற்றி கதாநாயகனுக்கு உடனே வருதா? போராடின பிறகு தான் வருது. நீ ஒரு கதாநாயகன், அது மெதுவாக தான் வரும், ஆனால் உறுதியாக வரும். நம்பிக்கை வச்சுக்கிட்டு இரு. உழைச்சி உழைச்சி வாழ்ந்துக்கிட்டு வா. நான் இருக்கேன், நீ வெற்றி பெறுவ. நீயே இன்னொருவனுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நிலை வரும். தளராதே, தளராதே. இது என்னுடைய வாக்கு. நீ நம்பிக்கை வச்சு உழைச்சியானா நான் உன்னோட சேர்ந்து உன்னை உயர்த்துவேன். எதுவும் முடியாத மாதிரி தான் தோணும். நாட்கள் கடந்து போன பிறகு அப்புறம் பாரு, உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் ஒளியோட மாறும், வலிமையா மாறும். அந்த ஒளியில நீயும் நானும் ஒன்றா இருப்போம், சந்தோஷமா இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும். நம்பிக்கை வச்சிரு, மனசை தளர விடாதே, எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும். நான் உன் கூட வந்துக்கிட்டே இருப்பேன், வந்துக்கிட்டே இருப்பேன். நீ வென்றுக்கிட்டே இருப்ப, வென்றுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.